நண்பர்களே வணக்கம். இன்றைய நாளிலே நம்முடைய AMIT TEVA YouTube channel மூலமாக TNeGA என்று சொல்லக்கூடிய இணையதளத்தின் மூலமாக என்னென்ன பயன்கள் இருக்கிறது, அதிலே என்னென்ன விண்ணப்பங்கள் நாம் விண்ணப்பிக்கலாம் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முதல் படியாக நம்முடைய கூகுள் குரோம்லே ஓப்பன் செய்து கொண்டு TNeGA என்ற இணையதளத்தை நாம் டைப் செய்தோமேயானால் இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் வந்து நிற்கும். அதில் வந்து TNeGAவை கிளிக் செய்தோமேயானால் இந்த மாதிரி மீண்டுமாக ஒரு ஹோம் பேஜ் வந்து நிற்கும். அதிலே துறை உள்நுழைவு என்கிற அந்த இடத்துல வைத்து நாம் கிளிக் செய்தோமேயானால் நம்முடைய ஐடி பாஸ்வேர்டை போட்டு கேப்சாவை போட்டுக்கொள்ள வேண்டும். இப்போது லாகின் செய்து கொள்ளவும். இப்போது லாகின் செய்து கொள்ளலாம். லாகின் செய்து கொண்டால் இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் மறுபடியும் மீண்டுமாக வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக அந்த முகப்பு வருகிறது. டாஷ்போர்டு, ரிப்போர்ட்ஸ், வேலட் ரீசார்ஜ் என்று சொல்லக்கூடியதான அந்த சர்வீஸு, இந்த மாதிரி அனைத்து பகுதிகளும் இந்த இடத்துல வந்து நிற்கிறது. டிபார்ட்மெண்ட் வாய்ஸ் என்கிற இடத்துல நாம் வைத்து இங்கே நாம் பார்த்தோமேயானால் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் என்கிற அந்த பகுதியை நாம் கிளிக் செய்து கொள்ள வேண்டும். இப்போது கிளிக் செய்து கொண்டோமேயானால் இதில் அடங்கல் extract download, community certificate, nativity certificate, income certificate, first graduate certificate, destroyed woman certificate, agriculture income certificate, family margin certificate, unemployment certificate, widow certificate. இரண்டாவது பகுதியிலே certificate for loss of education record due to desert என்கிற அந்த சர்டிஃபிகேட் மூலமாக நாம் சர்டிஃபிகேட்டை தொலைத்து விட்டோமேயானால் இதன் அப்ளை செய்து கொண்டோமேயானால் இந்த சர்டிஃபிகேட் வைத்து மீண்டுமாக புதியதொரு சர்டிஃபிகேட்டை பெற்றுக்கொள்ளலாம். இன்டர்காஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட், கலப்பு திருமணம் செய்தவர்களுக்கான சான்று, லீகல் கேர் சர்டிஃபிகேட், வாரிசு சான்று, other backward class certificate, OBC certificate, resident certificate, small marginal farmer certificate, சிறு குறு விவசாயிகள் சான்று, solvency certificate, no male child, ஆண் குழந்தை இல்லை என்கிறதற்கான சர்டிஃபிகேட், அன்மேரிடு சர்டிஃபிகேட், கல்யாணம் ஆகாமலேயே ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்களுக்கு unmarried certificate, economically weaker section அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட், Destitute widow certificate, Indira Gandhi National Old Age Pension Scheme, destitute widow pension scheme, destitute destroyed woman pension scheme, unmarried woman pension scheme, Chief Minister உழவர் பாதுகாப்பு திட்டம், differently able pension scheme, licence under Pawn Broker Act, money lenders licence போன்ற சான்றிதழ்கள் இருக்கிறது. Temporarily crackers licence, issuance of public building licence, view patta or chitta, social security pension, issuance of income and asset certificate for EWS, no objection certificate for retail establishment, storage and sale of platform, grievance day petition, mutation of revenue records, renewal of permanent license for cinema theatre for she license renewal, Aadhaar enrolment என்று சொல்லக்கூடிய இத்தனை வகையான சான்றிதழ்களை TNeGA மூலமாக நாம் அப்ளை செய்து பெற்றுக்கொள்ளலாம். எனவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற, பார்க்க போகிற அனைத்து நண்பர்களும் இந்த TNEG சேவையை பயன்படுத்தி உங்கள் மொபைல் மூலமாகவும் உங்களுடைய சிஸ்டம் மூலமாகவும் நீங்கள் விண்ணப்பித்து நீங்களே சான்றிதழ்களை டவுன்லோட் செய்து கொள்ளலாம் என்பதையும் இதன் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்தின் மூலமாக TNeGA என்கிற இணையதளத்தின் மூலமாக நீங்கள் அநேக சான்றிதழ்களை நீங்களே அப்ளை செய்து பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நாம் விண்ணப்பித்த விண்ணப்பத்தினுடைய சப்மிட்டட் அப்ளிகேஷனில் போனோம்னா நாம் எத்தனை சர்டிஃபிகேட் விண்ணப்பித்திருக்கிறோமோ அத்தனை விண்ணப்பங்களும் அதிலே காணப்படும். சர்டிஃபிகேட் நம்மளுக்கு வந்திருந்தால் வியூ சர்டிஃபிகேட் என்று இருக்கிற இடத்துல நாம் வியூ செய்தோமேயானால் நம்மளுடைய சர்டிஃபிகேட் வியூ ஆகும். ஆகவே அதை பிரிண்ட் எடுத்துக்கொள்ளலாம்.
இவ்வாறாக சர்டிஃபிகேட் வரும். அதே மாதிரி செக் ஸ்டேட்டஸிலே சென்றோமேயானால் நம்மளுடைய சான்றிதழ் வந்துவிட்டதா இல்லை என்பதை குறித்து நாம் தெரிந்து கொள்ளலாம். ரீபிரிண்ட்டு ஒப்புகை சீட்டு வரவில்லை என்று சொன்னால் ரீபிரிண்ட் மூலமாக ஒப்புகை சீட்டை பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறு அநேக வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை அநேகர் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.